முத்துவேல் வீட்டில் இருந்து எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பி போயிடுவாங்க. கோயில் வாசல்ல அங்கே என்ட்ரி ஆகும்போது பெரிய பேனர்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பேனரில் முத்துவேல், சக்திவேல் நடுவில் அவங்க அம்மா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பேனரை பார்த்ததும் குமரவேல் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் எதுக்கியா எதுக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. சக்திவேலு இதெல்லாம் நான் சொல்லலையே, யார் ஏற்பாடு பண்ணது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. குமரவேல் நான் தான்ப்பா ஏற்பாடு பண்ணேன், ஒரு பேனர் தான் நான் வைக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்நேரம் இன்னொரு பேனரையும் அங்கே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. குமரவேல் பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பேனரையும் வைக்கட்டும், அதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. அந்த பேனரை வச்சதும் அதில் பார்த்தாக்க கோமதி, பாண்டியன், நடுவில் அவங்க பாட்டி இருப்பாங்க. மற்ற கோமதியோட வீட்டில் இருக்கிற எல்லாரோட ஃபோட்டோவும் அதில் இருக்கும். அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க கோமதியோட அம்மா. ஆனால் சக்திவேல் ரொம்ப கோவப்படுவார். ஏ அதை போய் கிழிச்சிட்டு வாடா, அந்த பேனரை கிழிச்சு எறி, எதுக்குடா இங்கே எல்லாம் இந்த பேனர்லாம் ஏன் வைக்க சொன்னேன்னு குமரவேலை திட்டுவார். குமரவேல் நான் வைக்க சொல்லலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேனர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட போய் யார் இதெல்லாம் பண்ண சொன்னது அப்படின்னு கேட்பாரு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, கதிர் தம்பி தான் இதெல்லாம் வைக்க சொன்னது அப்படின்னு சொல்லுவாங்க. சக்திவேலு இந்த நாயெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை திட்டுவாரு. உடனே ராஜியோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வரும். நாய்க்கின்லாம் சொல்லாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மருமகனை சொன்ன உடனே கோவம் வருதோ அப்படின்னு சொல்லுவாரு. கோமதியோட அம்மா சக்திவேலை ரொம்பவே திட்டுவாங்க. நீ வீட்டில் வச்சு எனக்கு என்ன சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு சொல்லி தானே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, இங்கே வந்த உடனே இன்னும் கோமதி வீட்டிலேருந்து யாருமே வரல, அதுக்குள்ள பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டியா, நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியா வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டுவாங்க. இல்லைன்னா நான் இப்படியே கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முத்துவேலு அமைதியா வா சக்தி அப்படின்னு சொல்லி உள்ள எல்லாருமே போய்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருக்கும்போது சக்திவேலு முத்துவேல் கிட்ட, அண்ணே எப்படியாவது இந்த பேனரை கிழிச்செறியணும், அவங்க ஜெயிச்சா மாதிரி ஆயிடும் இல்லைன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சரி சக்தி பண்ணலாம், கொஞ்ச நேரம் தானே, கொஞ்சம் அமைதியா இரு, நீ அதை விடு, விருந்தெல்லாம் நல்லா ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. சக்திவேலு ஆ அதெல்லாம் தடபுடலா கடா விருந்து தானே, அதெல்லாம் சூப்பராக ஏற்பாடு பண்ணியாச்சு, எல்லாமே குமரவேல் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். முத்துவேல் என்ன சொல்வார்னா, அதுதான் சக்தி சொல்கிறேன், சாப்பாடு நல்லா இருந்ததுன்னா எல்லாரும் சாப்பாடு நல்லா இருக்குன்னு வாழ்த்திட்டு போவாங்க, அப்போ இந்த பேனரை பற்றியெல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு சக்தி கிட்ட சொன்னதும் சக்தி ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆனாலும் பாருங்க, இவங்க ஏற்பாடு பண்ண இடத்துல இருந்து சாப்பாடு கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக கோமதி வீட்டில் ஏற்பாடு பண்ண அன்னதானம் தான் அன்னைக்கு போட போகிறாங்க. ஏற்கனவே குமரவேல் அந்த சமையல் ஆர்டர் கொடுத்த இடத்துல கேட்டப்போ அவங்க என்ன சொல்வாங்கன்னா, சமையல் மாஸ்டர் வரல, வேற யார்கிட்டயாவது சொல்லி தான் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க, அதனால கண்டிப்பாக சாப்பாடு வராது. உள்ளே போனதும் வடிவும் மாரியும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடிஞ்சதத்தை இப்போ பூஜையை ஆரம்பிச்சிடலாமா, நல்ல நேரம் போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி வடிவு அவங்க அத்தைக்கிட்ட கேட்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கோமதி வரட்டும், என் பொண்ணு கோமதி வர்ற நேரம் தான் நல்ல நேரம், அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
கோயில் வாசல்ல இப்போ மீனாவோட அம்மா அப்பா அவங்களோட காரில் வந்து இறங்கியிருப்பாங்க. அங்கே மயிலோட அப்பாவும் காரில் வந்து இறங்குவார். அவர் மீனாவோட அம்மா அப்பாவை பார்ப்பாரு. மீனா அம்மா கையில் கிஃப்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால என்ன இவங்க கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நம்ம கையில் எதுவும் இல்லையே, சரி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ வணக்கங்க, நீங்களும் வந்திருக்கீங்களா, கதிர் மாப்பிள்ள உங்களுக்கும் கார் அனுப்பிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மீனாவோட அப்பா என்ன சொல்வார்னா, இல்லை நாங்கள் எங்கள் சொந்த காரில் தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மயிலோட அப்பா, எங்களுக்கும் கார் இருக்குது, ஆனாலும் கதிர் தம்பி அவங்க காரில் தான் வரணும்னு ரொம்ப வற்புறுத்தி அவங்க காரை அனுப்பிச்சது, அதனால தான் அவங்க காரில் வந்தேன் அப்படின்னு சொல்வார். மீனாவோட அப்பா அவங்க அம்மாவை பார்த்து சிரிப்பார். ரெண்டு பேருக்குமே மயிலோட அப்பாவை பற்றி தெரியும். அதனால ஒரு மாதிரி பார்ப்பாங்க மயிலோட அப்பாவை. அவருக்கு அந்த கூச்சமே கிடையாது. மயிலோட அப்பா அவங்க கிட்ட வாங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவோட அப்பா என்ன சொல்வாருன்னா, சம்மந்தி வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன், இப்போ வந்துருவாங்க, பக்கத்தில் வந்துட்டாங்க, அவங்க வந்ததும் எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. பாண்டியன் வீட்டில இருந்து எல்லாருமே ஒரு வேனில் வந்திருப்பாங்க. கீழே இறங்குனதுமே மீனா அவங்க அம்மா அப்பாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அம்மா நீங்களாம் சொல்லவே இல்லை வரேன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. மாப்பிள்ளை தாம்மா எங்களை கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னதும் மீனா செந்தில் தான் கூப்பிட்டாரு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. செந்தில் கிட்ட ஏங்க நீங்கள் சொல்லவே இல்லை, எங்கள் அம்மா அப்பா வராங்கன்னு ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்பாங்க. மீனாவோட அப்பா என்ன சொல்வார்னா, நம்ம மாப்பிள்ளை இல்லைம்மா, கதிர் மாப்பிள்ளை தான் எல்லாரையும் கூப்பிட்டாரு, அவர் தான் வர சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலோட அப்பா கதிர் தம்பி தான் எங்களையும் கூப்பிட்டாரு, காரெல்லாம் அனுப்பிச்சு விட்டாரு அப்படின்னு சொன்னதும் கோமதியும் பாண்டியனும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உள்ள என்ட்ரி ஆகும்போது அந்த கோமதி பாண்டியன் எல்லாரும் இருக்கிற மாதிரி பேனர்லாம் வச்சதை பார்த்ததும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்கவுங்க ஃபோட்டோ இருக்கும், அப்போ ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சுகன்யா மட்டும் என்ன கேட்பாங்கன்னா, எல்லாரோட அம்மா அப்பாவையும் கூப்பிட்டுருக்கீங்க, ஆனால் எங்கள் அம்மா அப்பாவை நம்ம குடும்பம் தானே, அவங்கள சேர்த்துக்கல, அவங்கள கூப்பிடல அப்படின்னு சொல்லுவாங்க. கதிருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. ஐயோ மறந்துட்டேனே, ரொம்ப ரொம்ப சாரிங்க, இப்போ வேணா ஆள் அனுப்பி நான் கூட்டிகிட்டு வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லுவார். சுகன்யா அதெல்லாம் பரவாயில்ல, வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பழனி என்ன சொல்வார்னா, நான் வேணா போய் கூட்டிகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லுவார். சுகன்யா அதையும் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. நம்ம கூப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும், எங்கள் அண்ணனுங்க கூப்பிட்டுருக்கணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஏன் கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இன்னும் உள்ளே போகும்போது நிறைய சர்ப்ரைஸ்லாம் இருக்குன்னு ராஜி அவங்க அத்தைக்கிட்ட சொல்லுவாங்க. என்னடா என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே எல்லாருமே உள்ளே போவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.